திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனன தந்தன தானான தானன தனதான. கலக சம்பிரமதாலே விலோச்சன மலர்சி வந்திட பூணாரமானவை கழல வண்டென சாரீரம் வாய்விட அபிராம கனதனங்களிற் கோமாலமாகிய பலனகம்பட சீரோடு பேதக கரணமுஞ்செய்துட்பாலூறு தேனிதழமுதூரல் செலுவி மென்பனை தோளோடு தோள்பொர நிலை குலைந்திளைத் தேராகுமார் உயிர் செருகு முந்தியிற் போய் வீழுமால் உடன் அனுராக தெரிகு மண்டையிட்டாராத சேர்வையில் உருகி மங்கையர் காலாகி ஏவல் செய்திடினு நின் கழல் சீர்பாத நான் இனி மறவேனே. உலக கண்டமிட்டாகாச மேல்விரி சலதி கண்டிட சேராய மாமவருடன் மடிந்திட கோபாலர் சேரியில் மகவாயும் உணர் சிறந்த சக்கராதார நாரணன் மருக மந்திர காபாலியாகிய உரக கங்கண பூதேசர் பாலக வயலூரா மிலை தருங்கொலை போர்வேடர் கோவென இணையும் அங்குர பாவாய் வியாகுலம் விடுவிடன்று கை கூர்வேலை ஏவிய இளையோனே. விரல் சுரும் புனர்கிரீதேசி பாடிய விரைசை பங்கைய பூவோடை மேவிய விஜயமங்கல தேவாதி தேவர்கள் பெருமாளே.